மசூதி பக்கத்தில் அமையும், இல்லைன்னா ஸ்மசானம் பக்கத்தில் வீடு அமையக்கூடிய ஒரு பிராப்தம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, மாமியாருடைய ஹெல்த்தில் கண்டிப்பாக அக்கறை கவனம் அப்படிங்கிறது தேவைப்படுறது. வேலைலாம் நல்லா போகும், எந்த டவுட்டும் கிடையாது. நீங்களாக ஒரு பிரச்சனையை உருவாக்கி அவன் என்ன மதிக்கலை, என்ன அவன் விசித்திரமாக பார்க்குறான், புதுசாக வந்தவன் இன்றைக்கி வந்து நம்ம சத்தம் போடுறான், இதெல்லாம் சரியில்லை, இந்த மாதிரி நீங்களாக ஒரு கற்பனையில் வேலையை விட்டுறக்கூடாது. ஏன்னா கேது வந்து தொழில்ஸ்தானம் 10ஆம் இடத்துக்கு வர்றாருன்னா கண்டிப்பாக வேலையில் நமக்கே இன்ட்ரெஸ்ட் வராது, அந்த இருக்கிற பொசிஷனை விட்டுட்டு போகிற மாதிரி நடக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கக்கூடிய ஒன்று. யாரெல்லாம் அந்த மருத்துவ கல்விகள் இருக்காங்களோ, குவாலிட்டி அஷூரன்ஸில் இருக்கீங்களோ, குவாலிட்டி செக்கிங்கில் இருக்கீங்களோ, இந்த மாதிரி இந்த தப்பு கண்டுபிடி, இப்போ எடிட்டிங்கில் இருக்காங்க நிறைய பேர், அவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சைக்காலஜிஸ்டாக இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இந்த யோகா டீச்சர் ஸ்டூடியோ நடத்துகிறவங்க, இவங்களுக்குலாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நிறைய விஷயங்களில் நுணுக்கமான கல்வி, நுணுக்கமான அறிவு, இதெல்லாம் வந்து கற்றுக்கக்கூடிய பிராப்தம் இருக்கும். ஆனால் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறதுல தான் உங்களுக்கு ஒரு தயக்கம். ஒருவேளை இதை பண்ணால் ஏதாவது சொல்லுவாங்களோ, என்ன பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும்.